Sir
Sir வாங்க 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 சார், வாங்க வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
சார் வணக்கம் வணக்கம் சார். வணக்கம். ம்.
அந்த புதுசா கட்சி ஓப்பன் பண்ணிருக்காருல, அதுக்காக வந்திருக்கோம் சார்.
ஆமா வாங்க ஒண்ணு. ஆ அப்படியா சார்?
சார் ஆமாம் சார், பர்மிஷன் கேட்டு வந்திருக்கோம்
அது நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போகணும் சார், அங்க போனாதான் உங்களுக்கு மாத்தி பெர்மிஷன் கொடுப்பாங்க.
சார். அந்த பர்மிஷன்லாம் வாங்கிட்டோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் தரேன்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி,
இது வந்து இங்கே வாங்க வேண்டிய பர்மிஷன்.
என்ன சார் தெளிவா சொல்லுங்க.
நம்ம தலைவர் வராருல்ல சார், அந்த வந்து பேசுகிற அந்த ஒரு மணி நேரம் அந்த டைம் இருக்குல்ல, அந்த டைம்ல அந்த இடத்துல கரண்ட்டை மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க சார்.
ஆமா
நம்ம பசங்க வந்து சும்மா இருக்க மாட்டானுங்க சார், கண்ணா அப்புறம் ஏறுறானுங்க, அப்புறம் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுடுச்சுன்னா அப்புறம் வந்து இதாகிடும்.
ஆ ஆனா என்ன ட்ரிக்ஸ் பாரு, கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் வெளியே வந்துருவாங்க, அந்த கூட்டமும் எங்களுக்கு அந்த கூட்டம் அப்படி இப்படின்னு.
அதெல்லாம் அது வந்து மக்களோட நலன் முக்கியம் சார்.
சரி சரி போங்க போங்க போ, பண்ணிக்க தொலைகிறேன் போங்க.
ஆ சார் என்ன போக சொல்றீங்க?
ஆ
பாருங்க கரெக்டா இருக்கான்னு பாருங்க எல்லாம்
எதுக்கு சார் இதெல்லாம்?
சார், பாருங்க சார். அப்புறம் நாலு பின்ன பர்மிஷன் தர மாட்டேன்ருவீங்க.
ஆ சரி சார், நிறைய தப்பா இருக்குதே சார்.
செக் பண்ணுங்க, என்ன தப்பா இருக்கு?
சரி இல்ல
கரெக்டாக தானே எழுதுறீங்க?
எல்லாம் கரெக்டா இருக்குங்க.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நிறைய இருக்கு.
ஆ எல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கா?
ஆமா நான் கண்டிக்கிற மாதிரி இருக்கும் இதெல்லாம் பார்த்தா.
நம்ம பசங்க அப்படி பண்ண மாட்டானுங்களே, என்ன என்ன இருக்கு பாருங்க. என்ன சார் எனக்கு பர்மிஷன் தர போறீங்க, கண்டிக்கிறதுல என்ன சார்
ம்.
அப்ப கண்டிச்சிடலாமா?
இருக்கு? உங்க வீட்டு பிள்ளை மாதிரி சார் நாங்க. தப்பு இருந்தா திருத்திக்கிறது நல்லதுதாம்மா.
சரி.
என்ன சொல்ற?
உயர்த்து மின் பொறியாளர் அவர்கள், அதாவது ஒரு அலுவலகம் போறோம்னா யாருக்கு என்ன கொடுக்குறோன்னே தெரியல, மின் பொறியாளர் அடிச்சு விடுறது.
ஆ
இப்ப காவல் நிலையத்துக்கு போனா மீ காவல் பொறியாளர்னு அனுப்பிச்சு விடுறது.
ஆ ஆமா, அது யாரு பொறுப்பு?
ஆ.
என்னங்க விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? மேற்பார்வை பொறியாளர்னு மாத்தி கொடுங்க சீக்கிரம். என்னங்க டென்ஷன் ஆகுது எனக்கு. அப்படியே மாத்துங்க, அப்படியே மாத்துங்க.
பின்ன பின்
சரி.
என்ன பாவை, என்ன பாவை, பாவை கூத்து நடத்த போறியா தெருக்குள்ள வந்து? பாவை கூத்து நடத்த போறியா? என்ன பார்வை இரு வரல, இரு வருமா வராதா?
இரு வரும், இரு இரு இரு, என்ன இருமா
வரும். அறிவு.
மாத்து.
வரும்?
இரு இரு சி- ஏதோ ஒரு இரு.
ஆஹ் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு பின் மின் நிறுத்தம், நிறுத்தம் எந்த ரூ வரும்? எந்த ரூ வரும்?
ஆ.
உனக்கு தெரியுமா எந்த ரூ வரும்?
ஆ தெரியும். பெரிய ரூ.
ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் எந்த ரூ வரும்? ரூ அந்த பெரிய ரூ வரும், பெரிய ரூ வரும்.
அந்த ரூ வராது. பெரிய ரூ.
அடுத்து ஓகே, அடைந்து வழியாக பரப்புரை செய்யுள்ள செய்யுள்ள யுள்ள என்ன யுள்ள செய்ய உள்ள செய்ய யுள்ள என்ன யூ யூ என்ன யூ என்ன யூ யூ.
இல்ல இதோ அந்த உள்
அடுத்து இவ்வழித்தடத்தில் உள்ள உயர் மின்னழுத்த கம்பி உள்ளதால் எத்தனை உள்ள, எத்தனை உள்ள உள்ள போறியா?
இல்ல இல்ல
எத்தனை உள்ள? ஒரு உள்ள வந்தா பத்தாதா? உள்ள உள்ள உள்ள. அடுத்து நிறுத்தம் செய்து தரும்படி பயம் பயம் என்ன எனக்கு புரியலையே. அவ்வழியில் உள்ள வழி தடங்களில் மின் நிறுத்தும், மறுபடியும் அதே நிறுத்தும் வந்திருக்கு, செய்து தரும்படி பயம்.
படிச்சிருக்கீங்களா இல்லையா? படிச்சிருக்கீங்களா இல்லையா?
படிச்சு
படி படியும்னா என்னது அது?
சார் சார்
என்னது அது? திரும்பாட்டியும்னா என்னது?
கரெக்டா படிச்சு சொல்லுப்பா.
சார் நீங்க இப்போ வச்சுக்கோங்க சார், ஏதாவது பர்மிஷன் கொடுங்க சார் ப்ளீஸ் சார்.
போய் தொலைங்க. அறிவு வந்து கரண்ட்டை கட் பண்ணி விடணும்னு பர்மிஷன் கொடுக்கறது, அப்புறம் ஐயோ கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க ஆளுங்கட்சி சதிங்க. வெளியே போ சார், தெரியாம சொல்லியிருந்தா கண்டிச்சிருந்தேன்.
போமா போமா போமா. இல்லை சார், நீங்க பர்மிஷன் கொடுத்துருங்க சார்.
சரி, சாரி சார், சாரி.
பர்மிஷன்.
இந்த வந்துட்டார் பாரு தலைவர், ஏறுறாரு பாரு மேல பாரு.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
அதான் இந்த இளநீ புடிங்கி தின்றான் பாருங்க, திருடி திங்கிறான் பாருங்க இளநிய. அவன் நல்லா தெம்பாதான் இருக்கிறான். நீங்க பேச பேச வெயில அவன் பாட்டுக்கு திருடி திம்பான். ஆட்சிக்கு வரக்கு முன்னாடியே த இளநீ திருடுறாங்க, வந்துட்டா வீட்டே சூறையாடுவான்.
இப்ப நான் எங்க வந்திருக்கேன்னு தெரியுதா?
ம்.
வேளாங்கண்ணி மாதாவோட ஆசியோட நாகப்பட்டினம் மண்ணுக்கு வந்திருக்கேன்.
ம், ம்.
இந்தா
எங்க அங்க பாருங்க, வேளாங்கண்ணி மாதாவுக்கு சொந்தமான கல்யாண மண்டபத்தோட சுத்து சுவரே அடிச்சு உடைச்சிருக்காங்க. இதுல எங்க ஆசீர்வாதம் கட்டு, அவ்வளவுதான்.
ஆசீர்வாதம் இல்ல தலைவர் உனக்கு.
இங்க அடுக்கு மொழி வசனம் பேசி பேசி காதுல ரத்தம் வந்ததாங்க மிச்சம்.
ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மள கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
நமக்கு வந்தா ரத்தம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.
சரி, இப்ப நம்ம நாகப்பட்டினத்துக்கு வருவோம்.
தலைவரே பக்கத்துலதான் மயிலாடுதுறை, அங்க ஆணவ படுகொலை நடந்துச்சு தெரியுமா ரீசெண்டா? அதை பத்தி என்ன பேசுவாரு?
டேய், மயிலாடுதுறைக்கே போனாலும் அதை பத்தி மட்டும் பேச மாட்டார்ற, அமைதியா இருற.
இந்த மீனவ கிராமம், மீனவ கிராமத்தை சுத்தி இருக்கிற மீன் அரிப்பை தடுக்கிறதுக்காக இந்த அலையாத்தி காடுகளை நம்ம மேம்படுத்துறோம்.
பார்த்து தானே படிக்குது தலைவர், பார்த்து தானே படிக்குது. என்னமா தற்குறித்தனமா படிக்குது பாரு. மீனுக்கு ரெண்டு சுழி இன்னு, மண்ணுக்கு மூணு சுழி இன்னு, அது மீக்கு சுழிச்சு விட்டுருப்பாங்க. இதை கூட பார்த்து படிக்காததான் என்ன வேணும். செக்.
தலைவரே அதை விடுங்க, அலையாத்தி காடுகளுக்கு வருவோம். அதெல்லாம் அலையாத்தி காடுகள்லாம் ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் பண்ணி நல்லபடியா தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. டேட்டா தெரியாம இப்படி தலைவர் பேசுறாரே தப்பு தப்பா.
அதாவது இந்த நாகூர் அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்க்குற டாக்டரே இல்லையா அப்படின்னு சொல்றாங்க.
ம். தலைவரே அங்க பிரசவம் பாக்குற டாக்டர் இல்லதான் தலைவரே. பிரசவம் பாக்குறதுக்கு அப்புறம் குழந்தைகள் நல மருத்துவர்லாம் அங்க இல்ல. ஏன்னா அது சின்ன ஹாஸ்பிட்டல். அங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா அங்க ஒரு ஜிஹெச் இருக்கு. அங்க கிட்டத்தட்ட ஐநூறு படுக்கை வசதி கொண்ட பெரிய மருத்துவமனை இருக்கு. ஈவன் அங்க மெடிக்கல் காலேஜ் ஃபெசிலிட்டியோட அங்க அந்த ஆஸ்பத்திரி அங்க இருக்கு. அங்க நிறைய ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் இருக்காங்க. அங்க போய் பாத்துக்க வேண்டியதுதான்.
என்ன ஜானு ஜானு என்ன கிரவுண்ட் ஒர்க் பண்ணியே இல்லையா? என்ன தப்பு தப்பா எழுதி குத்துனுக்குது ஜானு.
அப்புறம் எல்லாருமே கேட்டுட்டு ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல போறேன். அதாவது நம்ம இந்த டூர் பிளான் பண்ணப்போ
டூரா டூரா ஏமா இது டூரா? அப்ப ஏழு நாளா நான் வீட்டுக்கே போகாம மாவட்டம் மாவட்டமா சுத்தி நிக்கிறேன். டூராமே சுற்றுப்பயணம் இல்ல, மக்களை சந்திப்புன்னு பேர் வராது வாயிலிருந்து, டூரு. அப்புறம் வச்சுக்கிறேன் தலைவரே.
அதுவும் இந்த சனிக்கிழமை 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 எங்க பார்த்தாலும் இந்த சனிக்கிழமை ஏன் வராரு, அங்க மட்டும் வராருன்னு ஒரு கேள்வி.
அப்பாடா, எப்படியோ இதை பத்தி பேச போறாரு. எத்தனை நாள் ட்ரோல் பண்ண வச்சிருந்தாங்க,
ஆ,
ம்.
இப்ப பேச போறாரு பாருங்க.
நல்ல பாயிண்ட் சொல்ல போறாரு போல இருக்குது.
ம், சொல்ல
ம்.
ஆ.
போறாரு.
அதாவது இந்த சனிக்கிழமை எதுக்கு நாங்கள் பிளான் பண்ணோம் அப்படின்னா, உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கணும், நீங்க உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, நீங்க வந்து ஃப்ரீயா வந்துட்டு போகணும், உங்க வேலையெல்லாம் பாதிக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
இடையூறா? இடையூறு இவரு இப்ப நம்ம சொல்றாருப்பா, இவரால் தான் நம்மளுக்கு இடையூறு.
ம்.
இவரு இது பண்றாரு.
அதே மாதிரி நம்ம அரசியல்வாதி கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும் இல்லையா, அவங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா?
ம்.
ஆமா, இவரு தான்ப்பா அது. எல்லா அரசியல்வாதியும் வாரத்துல ஏழு நாள் வேலை செய்வாங்க.
ம். ஆமா.
நம்ம தலைவர் மட்டும் தான் ஏழாவது நாள் மட்டும் வேலை செய்வாரு.
அந்த மாதிரி நமக்கு மட்டும் வெறும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா
எங்க போனாலும் ஏதாவது ஒரு ரூல்ஸ்.
ஆமா
காருக்குள்ள இப்படியே உக்காரணும், கையை நீட்டக்கூடாது, இங்க பேசக்கூடாது, அங்க பேசக்கூடாது, பத்து நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாது.
ஆமா.
நான் பேசுறதே மூணு நிமிஷம்.
அப்பாடா, இப்பதான் உண்மையை பேசி தலைவர், இப்பதான் உண்மையை பேசிக்கிறீங்க. ஜானு கரெக்டா எழுதி கொடுத்துக்கிறாரு. இப்ப அதான் போலீஸ்காரங்களே முப்பது நிமிஷம் பேசுங்கன்னுமோ நான் மூணு நிமிஷத்துல பேசிடுவோன்னு சொன்னவரு இப்பதான் உண்மையை பேசிக்கிறாரு. ஆ,
அப்புறம் அரியலூர்ல பேசும்போது கரண்ட் கட் ஆகுது, திருச்சியில பேசும்போது ஒயர் கட் ஆகுது. என்ன சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? ஆ, என்ன மிரட்ட முடியாது சார்.
என்னதான் இது, அரியலூர்ல கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னா டைரக்டா சிஎம்ஏ வந்து ஃபியூஸை புடிங்கி போயிட்டாருன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. என்ன தலைவரே, நம்ம ஆளுங்க என்னடானா ஒரு பக்கம் போய் கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு மனு கொடுக்குறாங்க, இவரு என்னடானா கரண்ட் கட் பண்றீங்களேன்னு கேக்குறாரு.
ம்.
எனக்கு என்ன டவுட்னா, அந்த பஸ்ஸுல சுத்தி அவ்வளோ கட்சிக்காரனு இருக்கானுங்க, அதை மீறி எப்படி இன்னொரு கட்சிக்காரன் வந்து அந்த ஒயரை கட் பண்ணி விடுவான்?
ம். ம்.
என்ன இது?
ம்ஹும்.
திருச்சியில நம்மால் தானே ஒயர் பூச்சி தொங்குனது.
சார் அப்புறம் இன்னொன்னு கேட்குறேன் சார், இதே இங்க ஆர்எஸ்எஸ் தலைவர் வரும்போதோ இல்ல மேலே இருந்து அந்த ஜி வரும்போதோ இப்படி பண்ணுவீங்க, கரண்டை கட் பண்ணுவீங்க, ஒயரை கட் பண்ணுவீங்க?
ம்.
ஆ?
தலைவரே, முதல்ல மேல யூனியன்ல இருந்து யாராவது இங்க பேச வராங்கன்னா மூணு நாளைக்கு முன்னாடியே அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும் இந்த பாதுகாப்பு இந்த விஷயம்லாம். இந்த அடிப்படை இது கூட தெரியாம தலைவர் இப்படி பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
அது மட்டும் இல்லாம ஜி வந்தாரே, அப்பயுமே கரண்ட் கட்டாச்சு, அப்புறம் கடையெல்லாம் மூடுங்க பாதுகாப்பு காரணங்களுக்காகன்னு சொல்லியிருக்காங்களே.
ஆஹ் அது மட்டும் இல்ல, பிரதமர் நரேந்திர மோடி வரும்போதே இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அத பாரு,
ம்.
என்னமோ எல்லாமே இவங்களுக்கு அகேன்ஸ்டாவே நடக்குதுன்னு ஒரு மன பிராந்தியில டெய்லி தூங்குறாரு போல இருக்குது தலைவர்.
ம். ம்.
அப்புறம் நண்பா உங்களை பார்த்து ஒரு இது கேட்குறேன்.
ஆ
இங்க திருவாரூர்ல ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு,
ம்.
ஆமா
அந்த யூனிவர்சிட்டியில எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு.
தலைவரே, அது சென்ட்ரல் யூனிவர்சிட்டி. எது ஸ்டேட் கண்ட்ரோல்ல இருக்கு, எது சென்ட்ரல் கண்ட்ரோல்ல இருக்குது, நீ எங்க யார் கண்ட்ரோல்ல இருக்கிறீங்கன்னே தெரியல தலைவரே.
அப்புறம் சிஎம் சார், உங்களுக்கே இவ்வளவு இருந்தா உழைச்சி சம்பாரிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
தலைவர் கொஞ்சம் நவருங்க.
யா யாருடா
யாரு பார்த்தா?
எஸ் ஏ சந்திரசேகர் பாக்குறேன்.
எஸ் ஏ சந்திரசேகர் நம்ம தலைவரோட அப்பாவியா?
ஆ.
ஏன் இந்த டைலாக் வரும்போது தான் நீ அவர் தேடுவியா? அமைதியா இருண்டா.
மீண்டும் சந்திக்கும் வரை கான்பிடன்ட் இருங்க, வெற்றி நிச்சயம்.
ஓகே. ஆ, என்னடா ஒரு அம்மா அழுவுது, என்னவா?
செயின் அஸ்டானுங்க தலைவரே.
கூட்டத்துலயா?
ஆமா.
போச்சுரா. இப்ப இந்த ஒரு வாரத்துக்கு இதுதான் டாபிக்கே. ஏன் அவன் எந்த சட்டை போட்டிருந்தான், அவன் எந்த கட்சிக்காரன், நம்ம கட்சிக்காரனா, ஐயோ இதே உயிரை வாங்குறானுங்க. வழக்க போல காரை கவுத்துட்டானுவோ, ட்ரிபிள்ஸு குழந்தைய கூட்டு வந்துட்டான், ப்ரெக்னென்ட் தான் பிரசவ அந்த பொம்பளைய கூட்டு வந்துக்கிறானுங்க, எல்லா ஏழரை இழுத்துட்டானுங்க. ம் சரி, அடுத்த டூர்ல பாப்போமா, அடுத்த இதுல பாப்போமா?
ஆ சரி தலைவர்.
வா.